அனைவருக்கும் வணக்கம். இப்போ நடந்துகிட்ருக்க ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய ஆட்சியை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, எம்எல்ஏ எலெக்ஷன்லாம் நிறையா வாக்குறுதிகள் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து நிறைவேற்றியிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்துருப்பீங்க. ஏன்னா அதனால தான் வந்து இப்போ வேட்பாளர்கள் வந்து களத்துக்கு போகும்போது நம்மளுடைய பொதுமக்களாகட்டும் திருப்பி அனுப்பிட்டுருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் திமுக ஆட்சி எப்படி நடைபெற்றுட்டு இருக்கு அப்படின்ட்டு. இதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். மக்களை தேடி மருத்துவம் அப்படின்னு சொல்லி வந்துச்சு தெரியுங்களா? எல்லா பிஹெச்டி சைடும் வந்திருக்கும். அதாவது வீட்டில் போய் ஒரு மருத்துவம் பார்க்கணும். இதுக்கு வந்து செவிலியர்களை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து மக்களை தேடி மருத்துவம். இதில் என்ன வந்து பிரார்த்தனை நடக்குது தெரியுங்களா? ஒரு நாளைக்கு 100 பேர்த்த பார்க்கணும். இது வந்து கம்பல்சரி 100 பேர்த்த பார்க்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா இதுக்கு பலாயிரம் கோடி வந்து செலவு பண்ணியிருக்காங்க, பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் 100 பேர்த்த பார்க்கணும். டெய்லியும் ஒரு 100 பேர்த்த பார்க்கும்போது 10 நாளைக்கு 10 பேர், 10 நாளைக்கு 1000 பேர். இதே மாதிரி மாதத்துக்கு 3000 பேர் ஆச்சுங்களா? இது எல்லாமே ஒரு 75% ஃபேக் நம்பர் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய டார்கெட் முடிக்கணும். இது வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்தே ஃப்ரெஷர். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 100 பேர்த்த பார்க்கணும் அப்படின்னு எப்படி சொல்லுங்கள் பார்க்குறேன். ஒரு சரௌண்டிங் வந்து ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னா எப்படி வந்து இது வந்து ஏறக்குறைய ஒரு எத்தனை மாதம் நடந்துச்சுன்னு தெரில. ஆனால் வந்து முக்கால்வாசி எல்லாமே வந்து பிராடுத்தனம் தான். இதுக்கு வந்து பல ஆயிரம் கோடி வந்து கணக்கு காட்டிட்டாங்க. ஏன்னா எங்கிட்ட எவிடன்ஸ் இருக்குங்க. என்னை சார்ந்தவர்கள் வந்து செவிலியர்களாக இருக்காங்க. அவங்க வந்து நம்மளுடைய நம்பரையே வந்து இப்போ 2 நம்பர் வச்சுருக்கோம், 3 நம்பர் வச்சுருக்கோம்னா நம்மளுடைய நம்பரே வந்து கொடுத்துருக்காங்க மக்களை தேடி மருத்துவம். அது போக எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கிறாரு. இது வரைக்கும் வந்து மக்களை தேடி மருத்துவம்னு யாரும் வீட்டு பக்கம் வந்தது கூட கிடையாது. ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டால் மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்புறம் என்ன இதுக்கு வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் நடத்துகிறீங்க, எல்லாம் மருந்தெல்லாம் பிஹெச் சைடு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு காட்டுறீங்க. எந்த பிஹெச்லேயாவது நீங்கள் போய் கேளுங்க, சரியான மருந்து சரியான ட்ரீட்மெண்ட் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள் பார்த்துறேன். அப்புறம் என்ன வந்து இந்த ஆட்சி வந்து அவ்வளோ சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே கண்கூடாக வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ வேட்பாளர்கள் வந்து போயிட்டுருக்காங்க. ஒவ்வொரு சைட்லேயும் வேட்பாளர்களை வந்து திருப்பி அனுப்பின வண்ணமாக தான் மக்கள் வந்து இருந்துகிட்ருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் வந்து மக்களை நீங்கள் ஏமாற்றிருக்கலாம். இப்போ நேரடியாக வந்து களத்தில் வந்து மக்கள் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவே போதும் நம்மளுடைய திமுக ஆட்சி வந்து எவ்வளோ சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்கு அப்படின்ட்டு இதுலேருந்தே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? இந்த திமுக வேட்பாளர்கள் வந்து திருப்பி அனுப்புகிறாங்க பார்த்தீங்களா? அதை வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.